வாழ ரெண்டு பேரும் பிடிச்சிடக்கூடாது, முட்டிடக்கூடாது. Okay, time start now. தற்சமயத்திலே ஆடு களத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை திரைப்பட புகழ் நாமண்ணா லட்சுமிபுரம் பாப்பாத்தி பட்டவன் அழகுவேல் காலை. அந்த காலையில் எப்படியும் அடங்கிய தீர்வார் ஒன்பது நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் தென்னிலை நாடு கள்ளிக்குடி கருப்பர் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியில, இந்த கடுமையான போராட்டத்தில் பரிசு தொகை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டத்திற்கு மண்ணுக்கு பெயர் போன மயில்ராயன் கோட்டை நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா, தென்னிலை நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா? சீட்டி அடியுங்க, கை தட்டுங்க, வெல்வது யார், வெல்ல போவது யார்? காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, அருமை நாயகனா, ஐயா எந்த வீரமா,
காளையா, அத்துடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
மறு இடமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்பா.
உப்பில்லா வண்ணம் குப்பை சென்று சேர்ந்துவிடும்,
சத்தமில்ல ஆட்டம் வீர விரைந்து ஏங்க,
வரமில்லா ஆட்டமே வனம் நிறைந்து போற்று,
ஆட்டங்கள் புதிதல்ல,
நெஞ்சில் சிறிதும் பயமில்லை,
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலே
தமிழனின் மாரட்டி சொல்லும் ஆட்டம்
அதுதான் வடமஞ்சி விரட்டா.
அஞ்சு விரட்டா நெஞ்சுக்குள் மனமடக்கின்றது.
திருப்பத்தூர் மண்ணிலே காலையும் துடிதுடிக்கின்றது.
இந்த கடுமையான போட்டியில பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்களா,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா?
சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்,
கை தட்டுங்க, வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
லட்சுமிபுரத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சங்க திரளுக்கு பெருமை சேர்த்திடவா? சீட்டி அடியுங்கள்,
கை தட்டுங்க, வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
வெல்வது யார், அள்ளி மலரெடுத்து அசராமல் நான் கொடுத்து சொல்லி தீர்த்தாலும் சொந்தமன் வீரம் குறையாது என்பதற்கு இணங்க
திருப்பத்தூர் மண்ணுதா எங்க ஊரு,
புரட்சி தலைவி அம்மா அருளால் ஆடுதுமாறு திருத்தேரு,
அதை கண்டு அசந்து போய் நிற்கிறது பாரு பக்கத்து ஊரு.
திரண்டு நிற்கும் மக்கள் மத்தியில் திறன் கொண்ட காளையா,
திறமை கொண்ட வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்பா.
அண்ணன் நடை நடந்து அஞ்சு வகை பொட்டு வைத்து வயிற்றுக்குள் நிறுத்தி கொம்புக்கு வரைந்த வட்டத்திலே அணுகள் பதித்து ஆடிக்கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம்
மண்ணுக்கு பெயர் போன மயில்ராயன் கோட்டை நாடு
நாவண்ணா லட்சுமிபுரம் பாப்பாத்தி பட்டவன் அழகுவேல் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
தாவணி தொட்டு கண்ணியின் கைபிடிக்கும் இளைஞனுக்கு காளையின் கொம்புகள் கண்ணியின் கைகளை விட பெரிதல்ல.
இருமலை நடுவே உறவாடும் வீரனுக்கு
கட்டி அணைக்க இது ஒன்று புதிதல்ல என ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள் தென்னிலை நாடு வள்ளுக்குடி கருப்பர்கள் வீரர்கள் துடிப்புடன் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
டாக்டர்கள் இருக்காங்க, ஏதாவது வலி வந்தா தம்பி நீங்க பக்கத்துல போகணும். ஏதாவது டாக்டர்கள் இங்க இருக்காங்க, பாத்துங்க.
பதபதக்கும் நேரத்திலும் நடுக்கமில்லா மனதோடு உன்னை காக்கும் கடவுள் தாய்க்கு நிகர் நான் தான் என்று மருத்துவ பணியாற்ற வருகின்றிருக்கின்ற மருத்துவர்களை சார்ந்த அனைத்து நல் உள்ளங்களையும் விழா குழுவின் சார்பாக வருக வருக நண்போடு வரவேற்ற பட்ட பகலிலே வெட்ட வெயிலே வியர்வையாடை நனைய அரும்பாடுபட்டுக் கொண்டிருக்கின்ற அத்துணை புகைப்பட கலைஞர்களுக்கும் வீடியோ ஒளிப்பதிவாளர்களுக்கும் இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியினை பாதுகாப்போடு நடத்துவதற்கு பாதுகாப்பு வழங்கிக் கொண்டிருக்கின்ற காக்கி சட்டையிலே கம்மா கரையில் காத்து நிற்கும் கருப்பசாமி போல வெயிலில் காய்ந்து மழையில் நனைந்து உணவுண்ணும் நேரம் உறுதியாய் தெரியாது. குழந்தைகள் பாசத்தை நெஞ்சிலை மறைத்து உயர் அதிகாரிகள் ஆணை கிணங்க சிறப்பாக காவல் பணி புரிந்து கொண்டிருக்கின்ற காவல்துறையை சார்ந்த அனைத்து நல் உள்ளங்களுக்கு இந்த தருணத்திலே கோடான கோடி நன்றிகளை உறுத்தாக்கி தற்சமயத்திலே ஆடு களத்திலே கம்பீரமான ஓட்டத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் மண்ணுக்கு பெயர் போன மயில்ராயன் கோட்டை நாடு
திரைப்பட புகழ்
நாவண்ணா லட்சுமிபுரம் பாப்பாத்தி பட்டவன் கோவில் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு ஒற்றை காலைக்கு பெருமை சேர்த்திடவா, 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வெல்வது யார், வெல்ல போவது யார்? மாட்டினது உரிமையாளர்களே, மாடு களம் அவிழ்த்து விடப்பட்ட 5 நிமிடங்கள் முடிவுற்றது. மாடு களம் அவிழ்த்து விடப்பட்ட 5 நிமிடங்கள் முடிவுற்றது. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வெல்வது யார், வெல்ல போவது யார்? அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாண்புமிகு சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவர், முன்னாள் தமிழக முதலமைச்சர், குடிமரத்து கதாநாயகன், புரட்சி தலைவர், புரட்சி தமிழர் எடப்பாடி கே பழனிசாமி அவர்களுடைய 71வது பிறந்த நாள் விழாவை முன்னிட்டு காட்டாம்பூர் ஊராட்சி சௌமியா நாராயணபுரம் மண்ணிலே தலை சிறந்த காளைகள் பங்கு பெற்று நடந்து கொண்டிருக்கின்ற இளம் தலைமுறை விளையாட்டு வீரர்களால் நடத்தப்படுகின்ற மாபெரும் வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியிலே தற்சமயம் ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் மண்ணுக்கு உயர்வோட மயில்ராஜ் கோட்டை நாடு நாவண்ணா லட்சுமிபுரம் பாப்பாத்தி பட்டவன் அழகுவேல் காலை. அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் தென்னிலை நாடு சங்கத்தினர் கல்லுக்குடி கருப்பு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்களா, சிறப்பான காளையா, சிறப்புமிக்க வீரர்களா, ஒற்றை காளையா, ஒன்பது வீரர்களா, கட்டுரை மேனியா, அருமை நிற நாயகனா, ஐயன் வளர்த்த காளையா, ஐயா நந்த வீரமா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா, வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா. வீரர்களே களம் காலைக்கா இல்லை வேங்கைக்கா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். அள்ளி மலர்கொடுத்து அசராமல் நான் கொடுத்து சொல்லி சொல்லி தீர்த்தால் சொந்த ஊர் மண்ணு வீரம் குறையாது என்பதற்கு இணங்கா சௌமியா நாராயணபுரம் மண்ணுதான் எங்க ஊரு. புரட்சி தலைவி அம்மா அருளால் ஆடுதுவாறு திருத்தேரு. அதை கண்டு வசந்து போய் நிற்கிறவாறு பக்கத்து ஊரு. இரண்டிற்கு மக்கள் மத்தியில் திறன் கொண்ட காளையா, திறமை கொண்ட வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வெல்வது யார், வெல்ல போவது யார்? சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள். இன்றைய வீரர் நாளை வரலாறு. வரலாறு ஒழிப்பதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்களா, துடிப்பான காளையா, துடிப்புமிக்க வீரர்களா. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள். இன்றைய வீரர் நாளை வரலாறு. வரலாறு படிப்பதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்களா, சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்புமிக்க 9 கல்லூரி நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. அடுத்த சுற்று மாடு வாடிவாசல் வச்சுங்க, டீம் உள்ள வந்திருக்க தம்பி. சீக்கிரம் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நாடு போற்றும் நமதாட்டம் நகர்த்தி செல்வோம் அடுத்த கட்டம். மூத்தோர் முன்னிற்க, இளையோர் கைகோர்க்க, வரலாறு பேச வைத்த அனைத்து கல்லூரி மாணவ மாணவிகளுக்கு, அந்த மாணவிகளை இரவு பகல் பார்க்காமல் போராட்ட களத்திற்கு அனுப்பி வைத்த தாய் தந்தையர்களுக்கு, வார்டு வாசல் திறக்கும் வரை வீடு வாசல் திறக்க மாட்டோம் என போராடிய அனைத்து தாய்மார்களுக்கும் என்றும் என்றும் உறுதுணையாக இருக்கக்கூடிய கோடான ஜல்லிக்கட்டு ரசிக பெருமக்களுக்கும் இந்த சமயத்திலே நன்றி கடன்களை உறுத்தாக்கி தற்சமயத்திலே ஆடு களத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை மண்ணுக்கு பெயர் போன மயில்ராயன் கோட்டை நாடு நாவண்ணா லட்சுமிபுரம் அழகுவேல் காலை. தம்பி ரணசிங்கபுரம் ரணசிங்கபுரம் விக்ரம் வினோத் வெள்ளைக்காலை கொண்டாடுப்ப. அந்த காலை எதிர்கொள்வதற்காக புதுகை கோட்டா நண்பர்கள் புதுகை கோட்டா நண்பர்கள் வந்து உட்கார்ந்துருந்தா. அதற்கு அடுத்தபடியாக முத்து வல்லநாடு காடு கருப்பர் துணையுடன் அதிராவலை திருமயம் இந்திரா முனீஸ்வரர் கூட, இந்திரா முனீஸ்வரர் கூட. அதற்கு அடுத்தபடியாக மயில்ராயன்கோட்டை நாடு அழகமனகிரி BASY நாச்சி காலை. அந்த காலை எடுப்பதற்கு பள்ளத்தூர் தர்மமுனீஸ்வரர் துணையோடு SVK நண்பர்கள். எல்லா சுற்று அறிவிச்சாச்சு. அனைத்து சுற்றுகளும் விளையாடக்கூடிய வீரர்களுக்கு இளம் தலைமுறை அன்பு சகோதரர் டி அஜய் பாண்டியார் சார்பாக டி-ஷர்ட் வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். அனைத்து வீரர்களுக்கும் பங்கு பெறுகின்ற அனைத்து கலைஞர் வீரர்களுக்கும்
சீட்டியல் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, இன்றைய வீரர் வரலாறு உடைப்பதற்கு காளையும் சிறந்த காளை,
சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, நாளைய வரலாறு வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
துடிப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
துடிப்புமிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
ஒற்றை காளை உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள கடைசி 10 நிமிடம்.
கடைசி 10 நிமிடம்.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 10 நிமிடங்கள்.
சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை. சீட்டியல் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா, வட்டம் போட்டு களத்தில் திட்டம் தீட்டி அசுரனாய் ஆடும் அழகனே,
சிறப்பு மிக்க வீரர்களா, வீசும் காற்றில் உன் மேனி அசைய,
தென்றலும் புயலும் உன் வீரியத்தில் தெரிய,
வண்ண நிறத்தில் சுட்டி வட கையில் உன்னை பின்தொடர,
விதைத்த நடுக்கல்லும் உன் ஆட்டத்தை கண்டு மிரள,
மேனியை சூடேற்றி
மூளையை முறுக்கேற்றி
உச்சியை உன் பாதத்தால் புழுதி கிளப்பி,
திமிருக்கு நீயே திமிரன் ஆடுகின்ற காளையா.
நம்பர் 14 இங்க வாங்க. நம்பர் 14 இங்க வாங்க.
தம்பி நம்பர் 14 டி ஷர்ட் மட்டும் வாங்க, மத்த ஆள் விளையாடுங்க.
சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். வானத்து வானவில்லை வடமாக திரைத்து
வாசு என்னும் பாம்பை நாராக பிணைத்து
காலியில் கழுத்திலே திணித்து
உறவினரின் ஊக்க குரல் கேட்டு ஆடும் ஆட்டமே இதுதான்.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்புமிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
ஐயா வந்த வீரமா, வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
ஒன்றில்லா வண்டம் குப்பை சென்று சேர்ந்துவிடும்.
சத்தமில்லா ஆட்டம் ஈறு விளைந்து இயங்கிவிடும்.
வரமில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போட்டோம்.
ஆட்டங்கள் புதிதல்ல,
நெஞ்சில் துளியும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழன் வீரத்தை மார்தட்டி சொல்ல மாட்டோம்.
அதுதான் வட மஞ்சு விரட்டாம்.
மஞ்சு விரட்டு.
உனக்கு பொறுப்பு கொடுக்குறேன்னா பொறுப்பு கொடுத்தா உட்கார வச்சிருவேன். தம்பி, நீ சொல்ற வீடு ஏதாவது பொறுப்பு இருந்தா தான் நான் பார்க்க முடியும். ஒரு பொறுப்பு கொடுத்தீங்கன்னா பொறுப்பு சொன்னா சொல்ல போறான். இந்த டீம்ல விளையாடுன்னு சொல்ற, அந்த டீம்ல எந்த இடத்துல விளையாண்டாலும் வடத்துல விளையாண்டாலும் சொன்னீங்கன்னா கேட்க போறான். எதுவுமே விளையாண்டா விளையாண்டுன்னு சொல்றியா?
விளையாண்டுகிட்டு இருக்கீங்கன்னா மாடு குடிக்காரங்க வந்து ஒரு கணக்கோட இருக்கணும். மாறி மாறி உள்ள போக கூடாது.
சீக்கிரம் வீரர்கள் உற்சாகப்படுத்துங்கள். காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா.
வருகை வந்திருக்கின்ற வீரர்களுக்கு அன்பான வேண்டுகோள், யாரு கலந்து விளையாண்டாலும் அந்த டீமை உட்கார வச்சிருவேன், பாத்துக்கிறேங்க. மாட்டுக்காரன் வந்து ஒரு அப்சர்வேஷன் பண்ணீங்கன்னா கரெக்டான பொறுப்பு கொண்டாந்து கொடுங்க, அந்த பசங்களை உட்கார வச்சிருவான். விளையாண்டா விளையாண்டா மட்டும் சொல்லக்கூடாது, கரெக்டான பொறுப்பு கொடுக்கணும். இந்த டீம்ல விளையாண்டா, இந்த ஊர்ல விளையாண்டா உட்கார வச்சிருவேன். நம்ம சும்மா உட்கார்ந்து சண்டைக்கு வரக்கூடாது. கரெக்டா பொறுப்பு கொண்டாந்து கொடுங்க, உட்கார வச்சிருவோம். யாரா இருந்தாலும் எந்த வீரரும் அடுத்த டீம்ல இருந்து கலந்து விளையாடக்கூடாது. யாரும் வாழ ரெண்டு பேரும் பிடிச்சிடக்கூடாது, முட்டிடக்கூடாது. பாத்துக்கிறேங்க.
சீக்கிரம் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை சிவகங்கை மாவட்டம் திரைப்பட கொட்டுக்காளி திரைப்பட புகழ் மண்ணுக்கு பெயர் போன மயில்ராயன் கோட்டை நாடு நாவண்ணா லட்சுமிபுரம் பாப்பாத்தி பட்டவன் அழகுவேல் காளை.
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா.
அந்த காளை அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு நாங்களும் சிவகங்கை மாவட்டம் தென்னிலை நாடு கள்ளிக்குடி கருப்பர்குழு சங்கத்தினர் வீரர்களா மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியில, இந்த கடுமையான போராட்டத்தில பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு ஒற்றை சிங்கமா
9 தங்கமாக என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்க, வெல்வது யார், வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
கை தட்டுங்கள். வெள்ளம் தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை நாவண்ணா லட்சுமிபுரம் திரைப்பட புகழ் பாப்பாத்தி பட்டவன் அழகுவேல் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றன. அந்த காளை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு நாங்களும் சிவகங்கை மாவட்டம் தென்னிலை நாடு. கடைசி 5 நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் 5 மினிட்ஸ். கடைசி 5 நிமிடம்.
தங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடம்.
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்கள்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்க.
தம்பி என்னாச்சு? ரணசிங்கபுரம் விக்ரம் வினோத் அவர் அந்த காலையை வாடிவாசல்ல கொண்டாங்க. அந்த காலை எதிர்கொள்ளக்கூடிய புதுகை தோட்டா நண்பர்கள் உள்ள வர சொன்னேன். புதுகை தோட்டா நண்பர்கள் உள்ள வந்துடணும். நேரமெல்லாம் இல்ல, டக்கு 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 டீம்ல வந்துடணும். உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 4 நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் 4 மினிட்ஸ். கடைசி 4 நிமிடம்.
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்க.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்க.
இன்றைய வீரர் கட்டுடல் மேனியா,
நாளைய வரலாறு.
கருமை நிற நாயகனா, ஐயா வந்த வீரமா,
ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
ஒரு இடமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே கள்ளம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்பா.
சீட்டி அடியுங்கள்.
கை வெட்டுங்கள்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற கொட்டுக்காளி திரைப்பட புகழ் நாமண்ணா லட்சுமிபுரம் பாப்பாத்தி பட்டவன் அழகுவேல் அவரது காலை.
அந்த காளையினை எப்படி முடித்தே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
தென்னிலை நாடு கள்ளிக்குடி கருப்பர் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்ற கடைசி 3 நிமிடம். தங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 3 நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
இன்றைய வீரர்
நாளைய வரலாறு.
வரலாறு படைப்பதற்கு சிவகங்கை மாவட்டம் வெள்ளையனை முரத்தால் விரட்டியடித்த வீரமங்கை வேலுநாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட மண்ணுக்கு பெயர் போன மயில்ராயன் கோட்டை நாடு நாமண்ணா லட்சுமிபுரம் பாப்பாத்தி பட்டவன் அழகுவேல் காளை.
அந்த காளையினை எப்படி முடித்து தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு
நாங்களும் சிவகங்கை மாவட்டம் தூக்குக்கயிறை முத்தமிட்ட மாமன்னர் மருதுபாண்டியர் மண்ணிற்கு பெருமை சேர்த்திடுவோம் என ஒரே நோக்கத்தோடு
தென்னிலை நாடு கள்ளிக்குடி கருப்பசாமி வீரர்களோடு கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையை பெறுவதற்கு ஒற்றை காளையா, கட்டுடல் மேனியா,
9 வீரர்களா, கருமை நிற
நாவண்ணா லட்சுமி புறத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
தென்னிலை நாடு கள்ளிக்குடிக்கு பெருமை சேர்த்திடவா?
முடியும் என்பது மூளைத்தனம், முடியாது என்பது கோழைத்தனம். உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 2 நிமிடம். கடைசி 2 நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் 2 நிமிட்ஸ். கடைசி 2 நிமிடம்.
தங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 2 நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
உப்பில்லா வண்டம் குப்பை சென்று சேர்ந்துவிடும்.
அது எல்லாருக்குமே தெரியும்.
சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்கள். வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்புமிக்க வீரர்களா, 9 வீரர்களா, அருமை நிற நாயகனா,
சிறப்பான காளையா, ஒற்றை காளையா, கட்டுடல் மேனியா, நாவண்ணா லட்சுமி புறத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
தென்னிலை நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா?
ஒற்றை காளையா, சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
9 வீரர்களா, கை தட்டுங்க, வெல்ல போவது யார்?
சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள். வெல்வது பரிசு தொகை நிலை நாட்டிட உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் லாஸ்ட் ஃபார் 1 மினிட். கடைசி ஒரே நிமிடம்.
சீட்டியடிகள் வீரர்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை மாவட்டம் கொட்டுக்காளி திரைப்பட புகழ் நாவண்ணா லட்சுமிபுரம் பாப்பாத்தி பட்டவன் அழகுவேல் அவரது அன்பான காளை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. சிறப்பாக விளையாடிய வீரர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
கொண்டு வாங்க ரணசிங்கபுரம்
நண்பர்களுக்கு யாரும் இடையூறு.